அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ஐயா.
வாங்க.
மற்றும் திமுகவினுடைய மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் வணக்கம் வைக்கிறது நீங்க வைக்கிறீங்க, ஆர்வமா இருக்கீங்க போல இருக்கேன். ரெண்டு பேரும் எப்படிங்க இருக்கீங்க?
இல்லை, என்னை கேளுங்க எப்படி இருக்கீங்க, அவரை கேட்காதீங்க. அவர் வளமாக இருக்கார், செல்வ செழிப்போட வளமாக வர இல்லை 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 வர்றது வந்து அவங்க ஊழல் பண்ணுற காசுல வட்ட செயலருக்கு போகுதுன்னா அண்ணன் போன்ற மூத்த குடிக்கு போகாமல் இருக்குமா?
செல்வ செழிப்போட அவருக்கு பார்த்தாலே தெரியுது, கழுத்துல செயின், கையில ஒரு ஆறு மோதிரம், ஞான சேரண்டு கூட வந்துருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அது தெரியல, அது நம்ம சொல்ல முடியாது.
சரி, ஏ இப்போ வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த கிட்ட கிட்டத்தட்ட அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் வழங்கியிருந்தாங்க. முப்பது ஆண்டுகள் அவனுக்கு சிறையும் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து யார் அந்த சார் அப்படின்னு கேள்வி எழுப்பிங்கன்னா அவங்க மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்கும்போது பாஜகவோட முன்னாள் தலைவர், மாநில தலைவர் வந்து annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு பின்னாடி இன்னொரு சார் கண்டிப்பாக இருக்காங்க, அது கிட்டத்தட்ட மா சுப்பிரமணியமா இருக்கலாம், கிட்டத்தட்ட சண்முகமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பட்டியலில் வெளியிட்டிருக்காங்க. அவங்க பேசுன நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
இல்லை, அது annamalai பேசுனது எப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த வழக்கை பற்றி மட்டும் பேசணும்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு முப்பது வருஷம்ன்றாங்க.
ஓகே
முப்பது வருஷம் இல்லை, லைஃப் அவ்வளோதான்.
ஓகே
ஏன்னா அது எல்லாமே கண்காரன் பண்ணிடுவாங்க எப்பவுமே.
ம் ம்
அது ஒரு வழக்கு. ரெண்டாவது வந்து அமர்வு நீதிமன்றத்துக்கு வந்து அவன் காலம் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை அவங்களுக்கு.
ம்
இது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அது இந்த மாதிரி கற்பழிப்பு வழக்கில் வந்து காலம் முழுக்க ஜெயிலில் இருக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி கூட பொள்ளாச்சி வழக்கில் வந்து சாகும் வரை சாகும் வரை ஜெயிலில் இருக்கணும்னு சொல்லி ஒரு கொடுக்க முடியாது.
பொள்ளாச்சி இருக்கலாமா? சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்து.
செஷன்ஸ் அமர்வு நீதிமன்றம் கொடுக்க முடியாது. உயர் நீதிமன்றம் கொடுக்கலாம், உச்ச நீதிமன்றம் கொடுக்கலாம்.
ம் ம்
உச்ச நீதிமன்றம் அப்படி கொடுத்தது கூட நிறைய முறை மாறி இருக்கு. உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இதே திமுகவுடைய இது நம்ம கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் லீலாவதி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட மூன்று திமுக காரங்க மூன்று திமுக காரங்க
ம் ம்
எப்பா நாற்பது வருஷம் ஆச்சுப்பா, நாற்பது வருஷம்.
அவசரம் இருங்க, அவசரப்படாதீங்க.
ம்
அவசரம்
அது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த லீலாவதி கொலை வழக்கு, லீலாவதி கொலை வழக்கு என்னமோ இவரு பக்கத்துல பார்த்தோம்.
இல்லை, லீலாவதி கொலை இல்லை, லீலாவதி சார் இல்லை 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 லீலாவதி நானே சொல்றேன், லீலாவதி செத்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சான்.
நானாவது பக்கத்துல அந்த அம்மா இறந்ததுக்கு போய் மலர் வளையம் வச்சுட்டு வந்தேன். லீலாவதி லீலாவதி அப்புறம் எத்தனை வருஷம் ஆகுதுன்றீங்க?
லீலாவதி செத்து நாற்பது வருஷம், நீங்க பிறந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க.
டே சும்மா இருமையா.
லீலாவதி செத்து நாற்பது வருஷம்னு சொல்லுங்க.
எத்தனை வருஷம் ஆகுது? நான் மதுரையில இருக்க காலத்துல அந்த அம்மா நான் காங்கி ஆறு, அதாவது எண்பத்தி ஏழுயா எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல நடந்த நிகழ்வு, எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு அந்த வருஷத்துல.
எத்தனை வருஷம்? தொண்ணூறுக்கு மேல தொண்ணூத்தஞ்சு மேல.
யார் சொன்னா? யார் சொன்னா?
யாரு சொன்னா? நான் யார் சொன்ன கேட்டு எடுத்து பாருங்க. இல்லை, நான் என்ன சொல்றேன், நீங்க சரி சரி நான் என்ன
அச்சா இல்ல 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 இல்ல
இல்லையே, லீலாவதினு நீங்க ஏன்
சொல்றேன்,
ஏ இருப்பா, தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுப்பா, தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறுல நடந்த நிகழ்வு அது.
பதறீங்க? அவங்க சொல்லிட்டே இருங்க. ம்
வேணா பாத்துக்கோ, தொண்ணூத்தி ஆறு இல்ல தொண்ணூத்தி ஆறா இருக்கும்.
ம் சரி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரியா?
என்ன சொல்ல வர விட மாட்டேன்றாங்க.
தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு எத்தனை வருஷம் ஆகி போச்சு?
இல்லை, லீலாவதினே பதறாரு.
லீலாவதி வந்து ஒரு கவுன்சிலரு, கம்யூனிஸ்ட் கவுன்சிலரு.
ம்
அங்க கொலா சண்டை, அந்த கொலா சண்டையில அவங்களுக்குள்ள ஏற்பட்ட தள்ளு முள்ளு, அதுல ஆமா அந்த அம்மா அவங்க குழாயில தண்ணி குடிக்கையில ஏற்பட்ட சண்டையில தான் அந்த கேஸ் நடந்துச்சு.
எது கொலா சண்டை? அவர் அந்த இல்ல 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 அந்த அந்த பெண்ணுடைய பாவத்துல அந்த விடுதலையான ரெண்டு பேரும் செத்து போயிட்டானுங்க.
என்ன பாவமாவது கத்திரிக்காய் ஆகுது. சும்மா இருமையா.
அந்த பாவத்துக்கு நீங்க ஆளாயிடாதீங்க தயவு செய்து.
இங்க பாருங்க, லீலாவதி கொலை வழக்கு முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு
நீங்க வந்து வானத்துல இல்ல, அண்ணன் வந்து நல்லவர், ஆனா
ம்.
நானு ஆமா
வாதத்துல வெற்றி பெறணுன்றதுக்காக தேவையில்லாம அந்த இறந்து போன அந்த பெண்ணுடைய சாபம் வந்துடக்கூடாது. நான் அதுக்கு தான் சொல்றேன்.
ம்.
நான் நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்க,
ஆமா.
இருங்க முடிச்சிட்டோம் ஐயா, முடிச்சிட்டோம்.
பொறுமையா இருங்க. அப்போ லீலாவதி வழக்கில் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னா, சாகும் வரையில வெளியே வரக்கூடாது, அதுவும் மனித சஞ்சலத்தில் வாழ தகுதியற்றவர்கள்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம். ம்.
எப்போ உச்ச நீதிமன்றம் கொடுக்குது. உச்ச நீதிமன்றம் மனித சஞ்சலத்தில் வாழ தகுதியற்றவர்கள் இந்த மூணு பேர். ஆனா அவங்கள கூட ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து திமுக ஆட்சியில வந்து ஏழு வருஷம் கூட அவங்க சிறைக்கு போய் இல்லை, ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே விடுதலை செய்யறாங்க.
ம்.
ஏழு வருஷம் கூட இல்லை.
அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. சட்டத்துல இடம் இருக்கு அதுக்கும்.
அதான் சொல்றேன்.
ம்.
நான் என்ன சொல்றேன், இப்போ இவங்களுக்கு முப்பது வருஷம் அப்படின்னு சொல்லி பேப்பரெல்லாம் பரபரப்பாக போட்டு அது என்னன்னா பெண்களுக்கும் அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி முப்பது வருஷம் தண்டனை, முப்பது வருஷம் லைஃப், அவ்வளோதான்.
ம்.
இந்த லைஃப் கூட விடுதலையே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அமர்வு நீதிமன்றத்துக்கெல்லாம் அனுமதி சட்டத்தில். இதுக்கப்புறம் அவங்க அப்பீல் போவாங்க ஒன்று. ரெண்டாவது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அதில் என்ன தள்ளுபடி ஆனால் கூட வாய்ப்பு இருக்குதுன்னு வைங்க. ஏன்னா அந்த வழக்கு அப்படி தான் கொண்டு போயிருக்காங்க.
ம்.
ஏன்னா சிங்கிள் ஃப்ரேம் தான் கொண்டு போயிருக்காங்க. நீங்கள் அதான் பார்க்கணும். ஏன்னா நம்ம ஆட்சியில் நடந்தது ஒரு சம்பவம். இதுக்கு பாருங்க, நாங்கள் ஒரு அஞ்சே மாதத்தில் விசாரணை பண்ணோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணோம், தண்டனை கொடுத்துட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு இது. இப்போ இதில் அந்த பெண் அரசு வழக்கறிஞர் சொல்லக்கூடிய வாதங்களை வச்சு நம்ம பேசணும்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய செல்ஃபோனை பார்த்தோம், அந்த செல்ஃபோனில் வந்து ஃப்ளைட் மூடில் இருந்தது அந்த நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு.
எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஃப்ளைட் மூடி. இதனால் நாங்கள் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அனுப்பினோம். அந்த ரிப்போர்ட்டு சம்மந்தமாக ஆவணங்களை அதிகாரிகள் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அவங்க சாட்சி சொன்னாங்க.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, அந்த சிம் கார்டு வந்து ஏர்டெல் சிம் கார்டு, ஏர்டெல்லுடைய இதுக்கு அனுப்பி அவங்க என்னென்ன யார் யார்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வாங்கி நாங்கள் அதை வந்து சப்மிட் பண்ணிருக்கோம்.
ம். அங்கேயே ரிப்போர்ட் வாங்கியிருக்காங்க.
அவங்க சொல்கிறது ஏன்னா அதை பாமர மக்கள் பார்த்தோன்னா கரெக்டு தானே, அதில் வந்து ஒன்றும் தப்பு இல்லையா அப்படின்னு தோணும். நான் என்ன சொல்கிறேன், ஞானசேகரன் கிட்ட ஒரு ஃபோன் தான் இருந்ததா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ம்.
ரெண்டு ஃபோன் வச்சுருந்தா, மூணு ஃபோன் வச்சுருந்தா, நாலு ஃபோன் வச்சுருந்தா, ஏன் சிம் கார்டு ஃபோனுன்றது இன்னைக்கு சர்வசாதாரணமாக இருக்கா இல்லையா?
ம். இருக்கு.
சாதாரணமான ஸ்கூல் படிக்கிற பையனை ரெண்டு ஃபோன் வச்சிருக்கான், வீட்டில் ஒன்று வச்சிருக்கான், ஸ்கூல் போகும்போது ஒன்று வச்சிருக்கான். வச்சிருக்கானா இல்லையா?
நீங்க ரெண்டு ஒன்று வச்சிருக்கீங்க, இவர் ரெண்டு வச்சிருக்காரு, எல்லாரும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்காங்க.
ஏ இவங்க அண்ணன் அண்ணன் ரெண்டு மூணு வச்சிருக்காரு. இப்போ இவங்க எவ்வளோ விவரமாக வந்து அந்த வழக்கை திசை திருப்ப பார்க்குறாங்க பாருங்க திமுக காரங்க.
ம்.
அதுவும் திமுக அரசு வழக்குன்னு சொல்லுது. அவங்களுடைய ஃபோனை நாங்கள் வந்து எல்லாமே ஆய்வு பண்ணிட்டோம். ஏன் இன்னொரு ஃபோன்லேருந்து பேசியிருந்தா? ஏன்னா திரு அவனே ஏற்கனவே நீங்களே சொல்றீங்க ஒரு அக்யூஸ்டுன்னு பல வழக்குகள் சம்மந்தப்பட்ட, அதுவும் வந்து ஒரு கிரைம் வழக்கு சம்மந்தப்பட்டு விசாரணை இல்லை இல்லை கிரைம் வழக்கில் சம்மந்தப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இல்லை விசாரணைக்கு போயிட்டு வந்தான்னு சொன்னால் அவன் தெளிவான நபராக இருப்பான்.
கிரைம் மட்டும் இல்லாம ஏற்கனவே இன்னொரு பாலியல் வழக்கு கூட இருக்கு அவர் மேல. ம்.
ஏன்னா கிரைம் வந்து அடிச்சு பின்னி எடுப்பாங்க.
ம். ம்.
ரெண்டாவது அந்த கேஸு கீஸெல்லாம் இருப்பான். அப்புறம் விவரமாக இருந்திருப்பான். அப்போ என்ன பண்ணியிருப்பான், அவன் அந்த ஃபோனில் பேசாமல் இன்னொரு ஃபோனில் பேசியிருக்கலாம். அப்போது நீங்கள் விசாரணையை விசாரணை முறைப்படி விசாரிச்சிருந்தீங்கன்னா அது எல்லாம் அமலமாயிருக்கும், ஆயிருக்குமா இருக்காதா?
ஓகே. கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் விசாரணையை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, முடக்கிட்டீங்க. அவனோட முடிஞ்சது. ஞானசேகரனை பிடிச்சாச்சு, ஞானசேகரன் தான் அக்யூஸ்ட், ஞானசேகரன் நாங்கள் நீதிமன்றத்தில் பார்த்தோம், ஞானசேகரன் ஞானசேகரன் செய்யலைன்னு சொல்லி நான் வாதம் இல்லை, என்னுடைய வாதம்.
ம். ம்.
ஆனால் ஞானசேகரனுக்கு பிறகு யார் ஒரு அது அந்த who is black sheep அப்படின்ற ஒரு கேள்வி தான்.
ஓகே.
ஏன் இல்லை, இதுக்கு மேலே பல வழக்குகள் நான் சொல்லுவேன்.
ஐயா, இதுல
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரகாஷ்ன்னு சொல்லி மூட்டு அறுவை சிகிச்சை இதே அண்ணா நகரில் இருந்தான், ஃபேமஸான டாக்டர் அவன்.
ம்.
ஆனால் அப்போ அவனுக்கு வந்து பதினாலு வயசு பையன் தான் வந்து முத முதல்ல அவன் மீது புகார் கொடுக்குறான். இதேமாரி என்னை வந்து செக்ஸ் டார்ச்சர், அதாவது பெரிய பெண்கள் கூட என்னை உறவு வச்சு வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு.
ம்.
ஆனால் விசாரிக்க விசாரிக்க பார்த்தா நூற்றுக்கணக்கான பெண்கள் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அரசு அதிகாரியுடைய மனைவிமார்கள், கல்லூரி பெண்கள் இப்படின்னு நூற்றுக்கணக்கான பெண்கள். இப்போ அதனால பத்து வருஷத்துக்கு மேலே தண்டனை கொடுத்தாங்க.
ம். கண்டிப்பா.
புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ சமீபத்தில் கூட நிர்மலா சீதாராமன், நிர்மலா தேவின்னு ஒரு பெண், அதாவது பேராசிரியராக இருந்துட்டு தன்னுடன் படிக்க வரக்கூடிய மாணவிகளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அரசியல்வாதிகளுக்கும் அண்ணன் போன்ற அரசியல் பெரிய மூத்தவர்கள்,
ம்.
அரசியல்வாதி இல்லைங்க, கவர்னர்.
ஆ கவர்னர், நீங்க அவசரப்படாதீங்க, நான் என்ன
ஓ!
என்ன அவசரப்படுறோம்?
சொல்றேன், இல்லை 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 பண பண முதலிகளுக்கும் அண்ணன் போன்ற அரசியல்வாதிகளுக்கும் கவ கடைசியை விசாரணை விரிவுபடுத்த விரிவுபடுத்த அது
கவர்னர் கூட்டி கொடுத்தா
ம்.
கவர்னர் வரையும் போச்சா இல்லையா அந்த விஷயம்?
சரி. ம்.
விசாரணை விரிவுபடுத்தினா தான் தெரியும் எல்லாமே. இப்போ பொள்ளாச்சி வழக்கே எடுத்தீங்க, இவ்வளோ வாய்க்கிலேயே இவங்க பேசுறாங்க. பொள்ளாச்சி வழக்கில் வந்து ஒரே ஒரு பெண்ணு தான் புகார் கொடுக்கும். அதுவும் அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிச்சு, அவங்க அண்ணன் பிடிச்சி இது பார்த்தா ஃபோனில் இவ்வளோ வீடியோ இருக்குன்னா அவன் தான் புகார் கொடுத்தான்.
ஆமா. அதுக்கப்புறம் தான் இவ்ளோ பெரிய விஷயமாகுது.
அப்போ விசாரணை விரிவுபடுத்தும் போது தான் அத்தனை பேரும் சிக்கலில் மாட்டுறாங்க.
இப்ப இதுல இவங்க விசாரணை சரியா விரிவுபடுத்த நினைக்கிறீங்களா? ம்.
இல்லை, இவங்க என்னன்னா பிடிச்சிட்டாங்க, அடடா. இதுக்கப்புறம் வந்து லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமாக இருக்கு. அப்போ இதோட முடி கதை எப்படி, இதோட சாப்டர் முடிக்கணும், முடிச்சிட்டாங்க.
ஐயா இன்னொன்னு இருபத்தி நாலாம் தேதி ம்.
முடிச்சுட்டு இப்போ இது என்ன பண்றாங்க நீதிமன்றத்தில் பாருங்க, இது யாரால, எங்களால் தான், வேற யாராலும் முடியாது.
ஓகே.
புரியுதுங்களா? அஞ்சே மாசத்துல பாருங்க, இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
ம். இதுல இருபத்தி நாலாம் தேதி காலைல அவரை கைது பண்ணிருக்காங்க ஞானசேகரனை. அன்னைக்கு மாலையே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் இந்த இடைப்பட்ட காலத்துல தான் அந்த சாட்சிகள்லாம் அழிச்சிருக்காரு. திரும்ப இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை கைது பண்ணிருக்காங்க.
ரப்பர் வச்சு அழிச்சாரா?
ஏன் ஏன் கைது பண்ணி உடனே அவங்களை வந்து ஏன் வந்து விடுவிச்சீங்க?
ரப்பர் வச்சு அழிச்சாரா? இல்ல தண்ணி ஊத்தி? இல்லையா, ரப்பரை வச்சு அழிச்சாரா, தண்ணி ஊத்தி அழிச்சாரா?
போலீஸ் பாருங்க, போலீஸ் நான் என்ன சொல்றேன், இல்லைம்மா
அந்த சட்டப்பிரிவுல வழக்கு போட்டுருக்கு பாத்தீங்களா இல்லையா? அந்த கேஸ தடயத்தை அழிச்சாரு, சாட்சிகளை அழிச்சாருன்ற ஒரு பிரிவுல அது மேல வழக்கு போட்டிருக்குங்க ஐயா.
இந்த மாதிரி அதெல்லாம் வழக்கு போட்டிருக்கு.
ம்.
இல்ல நீ சொல்றிய, நீ பார்த்தது மாதிரி அந்த ரப்பரை வச்சு அழிச்சாங்களா இல்ல தண்ணி ஊத்தி அழிச்சாங்களான்னு கேக்குறேன்.
அது எப்படி அழிச்சீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்க தானே செஞ்சிருப்பீங்க, திமுக காரன் தான் செஞ்சிருப்பீங்க.
நாங்க எங்க செஞ்சோம்? நீங்க தானே உருட்டுறீங்க, பெரட்டுறீங்க.
ம்.
இப்ப உருட்டுறதே உங்களுக்கு வேலையா போச்சு. இந்த ஊடகங்களுக்கு வேலை.
சரி, இப்ப இவ்வளவு தூரம் உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அவருக்கு என்னையா வேலை?
ம்.
அவருக்கு இதே வேலை தான். ஆளுகின்ற அரசுக்கு குற்றம் வைக்கிறது தான் அவருடைய வேலை. லீலாவதிக்கு போறாரு, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த லீலாவதி கிட்ட போறாரு. அந்த லீலாவதியை பத்தி இவர் பார்த்துருக்கணும். அது பெரிய லம்பாடி, சௌராஷ்டிராவுக்கு ஜாதியில பிறந்தா கூட பெரிய லம்பாடி. அது என்னத்துக்காக வெட்டினாங்க குத்துனாங்கன்னு யாருக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா அந்த மாதிரி செத்ததுக்கு போய் மலர் வளையம் வச்சுட்டு வந்தேன்.
ம்.
என்ன பண்றதுன்னா அப்ப அங்கிட்ட அப்ப பிறந்திருந்தேன், நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அந்த நேரம், அங்கதான் போனேன்.
அப்ப பிறந்திருந்தீங்களா நீங்க? ம்.
சரியா? ஆகையினால இந்த ஞானசேகரன் வழக்கை பொறுத்த மட்டிலும் நிலையாக, நேர்மையாக, உண்மையாக உளச்சான்றுபடி இந்த நீதிமன்றம் அவனுக்கு வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு.
சரி, தீர்ப்பு கொடுத்துருக்குல்ல கொடுத்துருக்குல்ல
பாருங்க, இல்லை இல்லை
அதுல ஒண்ணு
இருங்க, ஒரே ஒரு கேள்வியா.
இல்லை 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 ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ.
அண்ணன் இது இது திருப்பி பண்ண எண்பத்தஞ்சுல எண்பத்தி ஆறுல எதாவது உணர்றாருல, ஏப்ரல் இருபத்தி மூணு தொண்ணூத்தி ஏழாவது வருஷம்
ம்.
நான் தான் தொண்ணூத்தேழு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழுன்னு தானே சொன்னேன்.
ம்.
அப்புறம் முத சொன்னேன், அப்புறம் நான் சொல்லலையா?
சுட்டத்தில் இருக்கு, எடுத்து மண்டை எடுத்து உடச்சிருவேன் நான்.
ஏ நான் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு சொல்லலையா?
இந்த நான் என்ன சொல்றேன், இல்லை நான் சொன்னேன் இல்லையா, இவர் எண்பத்தஞ்சு எண்பத்தாறுனாரு.
ஆமா.
முத சொன்னையா, அப்புறம் நான் மாத்திக்குவாமா?
நான் கூட சொன்னேன் தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகுதான் அப்படின்னு நான் அடிச்சு சொன்னேன்.
ஏ நான் மறந்து இந்த பாரு, ஆமையா மறந்துட்டேன்.
நான் தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி.
தே ஏயா தேதி மறக்க மாட்டானா? நான் வந்து
எல்லாம்
அப்போ அது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு, இருபது.
அதுக்கப்புறம் நான் தான் சொல்லிட்டேன்ல, தொண்ணூத்தி ஏழுல நடந்துச்சுன்னு சொன்னா இல்லையா?
ம்.
சரி, பதிவு இருக்கா இல்லையா எடுத்து பாரு.
சரி, இல்ல இதை விட்டுருங்க. இப்ப இந்த வழக்குல இது நீ ஞானசேகரன் மட்டும் தான் குற்றவாளி சொல்லி முடிச்சிருக்கீங்க.
என்ன பேசுறீங்க?
ஆனா யார் அந்த சார்னு கேள்வி எழுப்பினா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாய் நீங்க எப்படி சொல்லலாம்?
ஆமா, யார் அந்த சாரணை இல்லாத ஒன்ன சொல்லி எங்களை வச்சு சிரமப்படுத்தணும்னு பேசுனீங்கன்னா உங்களை எல்லாம் விட்டு வைக்கணுமா?
அப்படி உங்களை சிரமப்படுத்தலைன்னா இருங்க.
உங்களை வெளியில நடமாட விடுறதே தப்பு.
எட்டு எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃபிளைட் மோட்ல இருந்துச்சுல்ல, எட்டு ஐம்பத்தி ஆறுக்கு சண்முகம்ன்ற ஒரு நபருக்கு வந்து கால் பண்ணிருக்காரு. அதே மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஞானசேகரன் கால் பண்ணிருக்காரு.
ஏன் அதுக்கப்புறம் அதை வந்து அவன் ஆன் ஏய் அதுக்கப்புறம் அவன் ஆன் பண்ணியிருக்க மாட்டானா?
அந்த காவல்துறை அதிகாரி
என்னய்யா பேசுற?
சரி ஆன் பண்ணால ஏன் அவங்களாம் விசாரணை பண்ணல? அப்புறம் அதுக்கு மேல இந்த சார் ஞானசேகரன் ம்
விசாரணை பண்ணுனாங்களா பண்ணலையா? இங்க பாரு, இதுல வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவு கிணங்க மூன்று டிஎஸ் இவங்க எஸ்பிக்கள் சிறப்பு புலனாய்வு விசாரிச்சிருக்கு.
சிறப்பு புலனாய்வு குழு. சரி,
சும்மா இந்த உருட்டு எனக்கு வாயில எப்படித்தான் வருது சும்மா.
இல்ல இப்ப ஞானசேகரன் ஞானசேகரன் ஒண்ணும் அங்க பொது சேவை செய்ய போல, அவன் ஒரு பொண்ணை கெடுக்க போயிருக்கான்.
இங்க பாரு, அவன் இங்க பாரியா, அவன் புதுசா செஞ்சான் பழசா செஞ்சாங்கிறது எனக்கு தெரியாது.
வர இருங்க, அப்படி இரு இருங்கய்யா. இல்ல அவர் பொது சேவை செய்ய போலயா, அவர் ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி தவறா பயன்படுத்த போயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரிக்கு எதுக்காக அழைக்கணும்?
இங்க பாரு, நீ இங்க இந்த இந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும்.
அதை ஏன் விசாரணை பண்ணல நீங்க?
இந்த நாட்டாம உங்களுக்கு இல்ல, காவல்துறைக்கு தெரியும்.
இப்ப காவல்துறை தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கீங்களா?
அவங்க எப்படி டீல் பண்ணணுமோ அதை டீல் பண்ணி அதை கரெக்டா அவங்க சட்டப்பூர்வமா எடுத்து போய் நீதிமன்றத்துல வச்சு வழக்கு முடிச்சிருக்காங்க.
ம்.
உங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குல்ல, உண்மையிலேயே ஆண்மகனா இருந்தா இந்தா நீ உனக்கு உனக்கு
சந்தேகம் இருக்கு எனக்கு. எனக்கு இவங்க மேல மட்டும் இல்ல, உங்க மேலயும் சந்தேகம் இருக்கு.
அதான் சந்தேகம் இருக்குல்ல, உண்மை இருமையா.
இல்ல அன்னைக்கு ம்
நீங்க சந்தேகம் இருக்குன்னா நீங்க ஒரு தனி பிரைவேட் கேஸ் கொடுங்க.
சரி
பிரைவேட் கேஸ் கொடுத்து இன்னென்னரெல்லாம் விசாரிக்கணும், இந்த வழக்குல இவங்களும் இதுல இன்வால்வ்டா இருக்கிறது எங்களுக்கு சந்தேகம் அளிக்குது, இவங்களை விசாரிக்கணும்னு எனக்கு பிரைவேட் கேஸ் ஒன்று கொடுங்க நீதிமன்றத்துல.
சரி டிசம்பர் டிசம்பர் இருபத்தி மூணு நைட் எட்டரை மணிக்கு நீங்க எங்க இருந்தீங்க?
அண்ணா யூனிவர்சிட்டியில.
நீங்க இருந்தீங்களா?
ஆமா,
இப்ப அடுத்த அந்த சார் நீங்க தான் நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
நான் ஒத்துக்கிறேன்.
நான் பாருங்க ஐயா, எவ்வளவு ஒரு இது, ஒரு பொண்ணோட வாழ்க்கையே போயிருக்கு.
இல்லை ஆளுங்க இல்லை ஆளுங்கட்சியினுடைய அந்த தென்னாவட்டு இருக்கு பாருங்க. ஆமாம், நான் தான் நான் நான் தான் அது என்ன இப்போ
தெனாவட்டு, ஆணவம், அதிகாரம். ம் ஒரு பொண்ணோட வாழ்க்கையே கேள்விக்குறி ஆக்கிவிட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏ பொண்ணோட வாழ்க்கைக்கு அந்த பிள்ளைக்கு இப்ப இருபது லட்சம் ரூபாய் ஏற்கனவே உயர் நீதிமன்றம் சொல்லி அதை ஒரு இருபது லட்சம் கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப
இப்ப
இல்லை நான் கேட்கிறேன்.
ஒரு
காசு கொடுத்தா அந்த பொண்ணு இழந்த கற்பு வந்துருமா?
இல்லை இல்லை ஆ ஆ ஆ ஆ அதை கேளுங்க, அதை கேளுங்க.
ஆ காசு கொடுத்தா
எது
காசு கொடுத்தா சரியா போயிடுமா?
கற்பு வந்துருமா?
ஏதுயா?
நீ கோடி ரூபாய் குடியா.
இல்ல எல்லார் வீட்லயும் பொண்ணுங்க இருக்குல்ல.
ஏ இங்க பாரு, இந்த வழக்கு முடிஞ்சு போச்சு.
ம் முடியவே இல்லையே, முடியவே இல்லையே.
இப்ப நான் பேசுனேன்னா அந்த இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இந்த பிள்ளைய எதுக்காக எதை வச்சு அவன் இது டார்ச்சர் பண்ணான்?
நீங்களா முடிச்சு வச்சிட்டீங்க.
சும்மா இந்த வேலையெல்லாம் நான் சரி, அதெல்லாம் வீடியோ எதை வச்சு எடுத்தான்?
வீடியோ எடுத்து டார்ச்சர் பண்ணியிருக்கான்.
என்ன அறிவு கெட்டதனமா பேசுறீங்க எல்லாரும்?
செல்போனை வச்சுதான், செல்போனை வச்சுதான் எடுத்திருப்பான்.
செல்போனை வச்சு எடுத்தான். எதை எதுக்காக எடுத்தான்? ஒரு தவறான நடக்க நடந்ததுனால தான் எடுத்திருக்கான்.
அதுதான் சொல்றேன்ல, அந்த சாருக்காக, அந்த சாருக்கு பலி கொடுக்க தான் எடுத்திருக்கான்.
ஏ சும்மா இதை நீ இப்ப அறிவு கட்டணம் பேசாத சும்மா.
என்ன என்ன இல்லை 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 நீங்கள் கொஞ்சம் தவறான தவறான சொல்லுங்க, ஓப்பனாக சொல்லுங்க. என்னன்னு என்ன ஊடகத்தை என்ன என்ன
அதெல்லாம் நான் ஊடகத்துல பேச இயலாதுங்க.
அதெல்லாம் அதெல்லாம்
தவறானது பாருங்க. தயவு செய்து இப்படி திருப்பாதீங்க, திசை
இல்ல சொல்லுங்க
அதெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
திருப்பாதீங்க, திசை திருப்பாத.
அது ஏதோ தவறு
ஐயா. இல்ல
ஒரு அயோக்கிய என்ன ஏன் அவங்க அவங்க நான் என்ன சொல்றேன், அவங்க லவர்ஸ் கூட அவுத்து போட்டு படுக்கிட்டுங்க.
நடந்திருக்கு. இந்த இங்க பாருங்க, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு.
அது ஏன் நீ வீடியோ எடுக்கிற?
சரி வீடியோ எடுக்கிற கேவலமா இல்ல இந்த வேலை செய்ய செய்யறதுக்கு?
உங்க கட்சிக்காரனுக்கு என்ன வேலை அதுக்கு?
இங்க பா இங்க பாரு,
உங்க கட்சிக்காரனுக்கு என்ன வேலை அது?
ம்
நான்
அவன் அவுத்து போட்டே படுக்கிட்டான், அவன் படுத்துட்டே இருக்குங்க.
என்னையா என்னையா பேசுறீரு?
நான் பின்ன என்ன பேசுறது என்ன பேசுறது?
என்ன பேசுறீரு?
நீங்க போய் அதை வீடியோ எடுத்து வீடியோ
அந்த பொண்ணுக்கு தான் வேலையா? இந்த பொண்ணுக்கு தான் வேலையா?
இல்லைங்கய்யா,
இல்லை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணீங்களா?
அவன் பண்ணியிருக்கான்ல, அதுக்கு தான் இப்ப அவனுக்கு
ஆ
உங்க கட்சிக்காரன், மத்த கட்சிக்காரன் கிடையாது, ரோட்ல போறவங்க கிடையாது ஐயா.
ஆயுள் தண்டனை, அவனுக்கு அதான் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
பண்ணுனதே ரோட்ல போறவங்க கிடையாது, உங்க கட்சிக்காரன்.
இல்லை, அவங்க விருப்பப்பட்டு காதலன் காதலி என்ன ஒண்ணுன்னா
ம்
ஆஹ்
நீ என்ன பண்ணணும்? அப்படி யோகிய மயிரா இருந்ததுன்னா நீ வந்து அட்வைஸ் பண்ணணும், இல்லை அதை வந்து என்ன பண்ணணும், போலீஸ்ல புகார் கூட கொடுக்கலாம் இல்லையா? இப்படி பொது வெளியில இப்படி பண்றாங்கன்னு சொல்லி நீ அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணிட்டு நீ பல பேருக்கு சாருக்கு பல சாருக்கு நீ விருந்தாகி காசு சம்பாதிச்சவன்,
ம் இல்லைன்னா நீ கண்டுக்காம போயிருக்கலாம். பல சார்லாம் இல்ல, ஒரே சார் இவரு தான், அவர் தான் ஒத்துக்கிட்டார்ல.
அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லை. அந்த மாதிரி
சரி சொல்லுங்க, ஞான சார் என்ன பண்ண அந்த இடத்துல?
இந்த பாரு கண்ணு, நான் சொல்றது நீ நல்லா கேட்டுக்கோ.
ம்
இந்த வழக்கு நீதிமன்றத்தால் முடித்து வைக்கப்பட்டு அந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்பட்டது.
நீங்க முடிச்சு வச்சிட்டீங்க. காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க ஸ்டாலின் அவர்கள் மூன்று சிறப்பு புலனாய்வு குழு ஒண்ணு போட்டு அந்த சாரை மறைச்சு நீங்களே இந்த கேஸை முடிச்சு வச்சிட்டீங்க.
நான் உங்களுக்கு உங்களுக்கு இந்த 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 பாரு, உனக்கு சந்தேகம் இருந்தா பிரைவேட் கேஸு யார் யார் மேலெல்லாம்
சரி,
சார்,
சந்தேகம் இருக்கோ
முதல்ல உங்களை தான்.
உண்மையில எனக்கு சந்தேகம் என்ன தெரியுமா, அவங்க செல்போன் செல்போன் பேசுறாங்கல்ல, ஒரு ஆள் ஒரு செல்போன் தான் வச்சிருப்பானா?
சரி.
இதுதான் என்னுடைய கேள்வி.
ம் ஐயா annamalai சொல்றாரு, அந்த செல்போன்லயே சண்முகத்திட்ட பேசியிருக்காராம், சண்முகமும் மா சுப்பிரமணியமும் பேசியிருக்காங்களாம், மா சுப்பிரமணியமும் அதே மாதிரி இந்த ஞானசேகர் சம்பந்தப்பட்ட ஆள் கூட பேசியிருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஏன்னு சொன்னா பல செல்போன் வச்சிருக்காங்க. இல்ல இல்ல அவரு annamalai வைக்கிறா எனக்கு தெரியாது.
இல்ல ஆதாரத்தோட சொல்றாருங்க ஐயா.
ஏன்னா நமக்கு தெரியாத விஷயங்கள் நான் பேசுறேன். நான் உதாரணத்தை தான் சொன்னேன். நான் இந்த செல்போனை நாங்கள் வந்து கோர்ட்டில் இது ப்ரொடியூஸ் பண்ணோம், இது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பினோம், ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதிகாரிகள் வந்து சாட்சி சொன்னாங்க, ஏர்டெல் அதிகாரிகள் வந்து சொன்னாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி டிபி தரப்புல வாதம் பண்ணிட்டு இனி இதை பத்தி யார் பேசினாலும் அவமதிப்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்றாங்க இல்லையா?
ம் ஓகே.
அதுக்கு தான் என்னுடைய கேள்வி.
ம்
நீங்க ஒரு போனை தான் நீங்க பண்ணீங்க, விசாரணை விரிவுபடுத்துனா அவங்ககிட்ட எத்தனை போன் இருந்ததுன்னு தெரியுன்றது தான் என்னுடைய கேள்வி.
சரி. இப்போ
இது நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளாகாது.
ம்
ஏன்னா காவல்துறை நினைச்சாங்கன்னா மண்ணை கூட தங்கமாக்கவங்க தங்கத்தை மண்ணுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா உண்மைதான்.
சொல்லுவாங்களா இல்ல? குற்றவாளி நிரபராதின்னு நிரபராதி குற்றவாளின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது காவல்துறை உயர் அதிக உயர் இப்போ கவர்மெண்ட் பொலிட்டிக்கல் ப்ரெஷரு, வேற வழி இல்லை, இதோட முடி வழக்க முடிச்சிட்டாங்க.
ம் சரி, இப்போ நீங்க சொல்றீங்க அந்த கேஸை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு, எதிர்கட்சியில் என்ன சொல்ற தெரியுமா? யார் அந்த சார் அப்படின்னு குரல் வந்து எப்பயுமே ஒலிக்கும், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த சார் வெளியில வருவாரு, ஸ்டாலின் சாரே நினைச்சா கூட அந்த சாரை காப்பாற்ற முடியாது சொல்லி, இதுக்கு என்ன சொல்றீங்க?
அவரு போய் நிறைய, அவர் விவசாயி தானே, அங்க நிறைய நாத்து விட்டுருப்பாரு, அதை பிடுங்கி அதை அதை அந்த அந்த நாத்தை போய் பிடுங்கி
ம் அவர் நாத்து விட்டாதான் நீங்க இங்க சோத்துல கை வைக்க முடியுங்கய்யா. அவர் போய் நாத்து நட சொல்றீங்க. இல்ல நாத்து நடுறது அவ்வளவு கேவலமா போயிடுச்சா உங்களுக்கு?
கேவலம் யார் சொன்னா?
அப்புறம் இப்ப நாத்து நட சொல்றீங்க அவரை?
அவர் இல்ல, அவருக்கு அதான் வேலை. அதான் அவர் பெரிய பேச அவர் பேசாத, போக சொல்லு,
சாப்பாடு எங்கேருந்து வருது நமக்கு? நாத்து நட்டா தான் வருது.
டெல்லியில வந்து மதராசி பகுதியை இடிச்சிட்டாங்க
போக சொல்லு.
ம்.
இல்லையா?
ஆமா.
மதராசி பகுதியை இடிச்சு புல்டோசர் வச்சு ஃபுல்லாக இடிச்சால்தான் ஒரு முந்நூறு குடும்பங்கள். அதுக்கு தமிழக முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மதராசி பகுதி இதுக்கு வந்து நாங்கள் வந்து நிவாரணம் வழங்க போகிறோம், அந்த அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் வழங்க போகிறோம், உங்களுக்கு வீடு வேறு இடத்துல நாங்கள் வந்து கட்டி கொடுக்குறோம்.
ம்.
ஏய்யா, நீ உன் ஆட்சியில் அனகாபுத்தூர்ல ஆயிரம் வீடு இடிச்சிருக்கீங்க, ஆயிரம் வீடு இடிச்சிருக்க நீ.
அங்க இடிச்சிட்டு இருக்காங்க. நேத்து எங்க பக்கத்து ஊர்ல இருந்து ஃபோன் பண்றாங்க.
ஆ நீ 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 கேளுங்க, டெல்லி கவர்மெண்ட் பாஜக கவர்மெண்ட் என்ன சொல்லுது?
அங்க இடிச்சிட்டு இருக்காங்க.
ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு. நீ இதை சொல்லி தானே இங்கே இடிச்ச? உங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? பாஜக திமுக என்ன வித்தியாசம் இருக்குன்ற நான் ஆயிரம் வீடு இடி இடிச்சேன்.
ம்.
அந்த முந்நூறு வீடுக்கு நான் வந்து நிவாரணம் வழங்க, ஏன்னா அது அரசியல் ரீதியாகிடுச்சு. வேற ஆட்சியில் இடிச்சதுனால இவங்க வந்து நிவாரணம் வழங்குவாங்களாம், அவங்களுக்கு இடம் மாற்று இடம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களாம் எல்லாம். அப்போ இது யார் பண்ணுறதுங்க? அவன் ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டு வீடு கட்டி, இல்லை ஒரு கோடி போட்டு வீடு கட்டியிருந்தா அவனை கூட்டு போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இது இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, அடுக்குமாடி குடியிருப்பு, அதில் ஒரு வீடு கொடுக்குது.
இல்ல அவங்களுடைய ம். ம். ஆமா.
இது நியாயம் இது?
ஐயா இப்போ போன இன்டர்வியூல ஒரு கேள்வி கேட்டேன்.
அவனை அவன் டெல்லியில இருக்கணும்னாச்சும் bjp க்கு ஓட்டு போட்டான், ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட்டான், இங்க இருக்கணும் உனக்கு ஓட்டு போட்டான்.
ம்.
இதுல என்ன ஒரு கொடுமைன்னு சொன்னா, அங்க மூகாம்பி நகர், ஸ்டாலின் நகர், கல காயிதமில்லத் நகர், எப்படி?
ம். இல்ல போன இன்டர்வியூ ஒரு கேள்வி கேட்டேங்க ஐயா.
ஆ
மதுரையில இந்த மாதிரி உங்க ஐயா ஸ்டாலின் போகும்போது ஏன் துணியை கொண்டு மறைச்சாங்க அந்த குழாயிலன்னு கேட்கும்போது, ஆமா அங்க ட்ரம்ப் வரும்போது குஜராத்ல மறைச்சாங்க, நாங்க மறைச்சோம்னு சொல்றாரு அவரு.
அதான் ரெண்டு பேருக்கு ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்ன கரெக்டா இருக்கும்.
அவர்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டா அப்ப நான் அப்படிதான் சொல்லுவாரு.
திமுக பாஜக, நான் என்னுடைய கூற்றாதான் திமுக பாஜக ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள்.
ம்.
அவங்களும் அப்படிதான் செய்யாத செஞ்சுன்னு சொல்லுவான், இவனும் செய்யாத செஞ்சுன்னு சொல்லுவான். புரியுதுங்களா?
ம்.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களும் உலகளவா பேசுவான், இவங்களும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உலகளவா பேசுவான்.
ம்.
புரியுதுங்களா?
நான் ஆட்சி வந்துட்டா ஒண்ணும் இருக்காது.
ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அது பாஜக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் ஒரே, ஆமா, ஒரே ஒரு நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய
ஆனா குடும்பத்துக்கு ஆதரவா எல்லாம் செஞ்சிருவாங்க. ம். சரி, இப்ப இந்த வழக்கு இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் மேல்முறையீடு போனாலுமே இந்த சார் யாருமே இல்லைன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
மேல்முறையீடுக்கு போங்க, யார் வேண்டான்னா மேல்முறையீடுக்கு எதுக்கு போவான்?
ம்.
எனக்கு அந்த எனக்கு ஆயுள் தண்டனையே இதை வந்து குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்பான். அது உயர் நீதிமன்றம். அவன்
கொடுத்ததே கம்மியான தண்டனை, இதையும் குறைச்சு கொடுக்கணுமா?
ஆனா இங்க பாரு, அவன் கேட்பான்யா.
சரி.
இங்க பாரு, ஒரு பழமொழி சொல்லுவான் கேட்டிருக்க, கப்பல்ல பொண்ணு வந்தா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணும்பாங்களாம்.
ம்.
அந்த கதை தான் இந்த கதை. இவனுக்கு இங்க தீர்ப்பு கொடுத்தாச்சு.
இப்ப அதான் எனக்கு ஒண்ணு என் அப்பனுக்கு ஒண்ணு சொல்றீங்களா, அதே மாதிரி தான் இந்த பொண்ணு ஞானசேகரனுக்கும் அப்புறம் இன்னொருத்தனுக்கும், அப்படிதானே? ஐயா அவரே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிறாரு பாருங்க.
என்னவா
கப்பல்ல பொண்ணு வந்தா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி தான் இந்த பொண்ணு ஞானசேகரனுக்கு இன்னொருத்தனுக்கும், அப்படிதானே? அப்ப அது மட்டும் இல்லைன்னு சொல்றாங்க.
எப்போதுமே ஒரு வழக்கு, இந்த வழக்கை பொறுத்தவரையும் காவல்துறை அவனோட முடிச்சுக்கிட்டாங்க. அதுவும் வந்து பெரிய இஷ்யூவானதுனால பல்கலைக்கழக மாணவி எதிர்கட்சிகள் எடுத்துக்கிட்டாங்க கையில, சோசியல் மீடியால சோசியல்
ம், ம். ஓகே.
அடாடாடாடாடா, ரொம்ப தாயா உருவுறீங்க மாணவி மாணவின்னு.
மீடியா இல்லை இல்லை சோ சோசியல் மீடியாவில் இது பெரிய அளவுக்கு பேசு பொருளாச்சு. இது எங்கடா ஒரு
என்ன பேச அது
சீரழிவு
வேற விதமா அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேரை வருன்றதுக்காக இவனை பிடிச்சி
ஆடு அறுக்குது. ஆமா.
ம்.
வேலை முடியும். ஏங்க நான் கேட்குறேன், போலீஸு நான் வந்து பா குறைஞ்சி நாற்பது வருஷமா போலீஸ் கூடவே என்னுடைய பயணம் இருக்குது. கைது, அரெஸ்ட்டு, வெளியே போகிறது, ஜெயிலு, கேஸ் உங்களுக்கு தெரியும்.
சரி.
நாற்பது வருஷம் மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
எனக்கு கம்ப்ளீட் தெரியும். ஒருத்தனை வந்து பிடிச்சி அக்யூஸை கையை உடைக்கிறாங்கன்னா கையை மட்டும் தான் உடைப்பாங்க, காலை உடைக்கிறாங்கன்னா காலை மட்டும் தான் உடைப்பாங்க.
ஆமா. ரெண்டுத்தையும் உடைக்க மாட்டாங்க.
காலையும் கையையும் சேர்த்து உடைக்க மாட்டாங்க. ஏன் காலையும் கையையும் சேர்த்து உடைக்க மாட்டாங்கன்னா, அதில் வந்து இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு அவன் உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படும்.
விசாரணை பண்ண முடியாது அப்புறம் அதனால.
ஏன் சொன்னால் திடீர்னு உடைக்கிறது இல்லை, ஒரு ஆக்சிடென்ட்ல உடையிறது அது வேற விஷயம்.
ம்.
திடீர்னு ஒருத்தனை கையை உடைச்சிட்டு அதே காலையும் உடைச்சாங்கன்னு சொன்னால் அவனுக்கு நரம்பு பாதிப்பு வந்து அவன் ம மரணத்துக்கு போயிடுவான்.
ம்.
அதனால ஏதோ ஒன்று தான் உடைப்பாங்க. ஆனால் இது பாருங்க, ஃபேக்குன்றது காலையும் கையும் ஒரே நேரத்தில் கட்டு போட்டு வண்டியில் ஹாயாக அப்படி படுத்துட்டு இருக்கான்.
அதுவும் பிஎம்டபிள்யூ கார்ல. பிஎம்டபிள்யூ கார்ல கட்டு போட்டு படுதுன்னு நாங்க நம்பணும் அத.
அப்போ என்னன்னா கட்டு போட்டு உள்ள அனுப்பிச்சு விடு, வேலை முடிஞ்சு.
ம். சரி. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் தம்
இப்போ நீங்கள் மீடியா மீடியாக்காரங்க போறீங்க, அந்த ஃபோட்டோ அப்படியே எடுக்கிறீங்க, ஞானசேகரன் கால் உடைப்பட்டது, கை உடைப்பட்டது அப்படின்னு வீடியோ போடுறீங்க.
ம்.
மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, பரவாயில்ல நல்ல தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு.
சரி.
நீங்கள் யாருன்னா போய் சார் கொஞ்சம் கட்டு கழட்டி பாருங்கன்னு பார்க்குறீங்க, யாருன்னா கேட்குறீங்க?
ம். பார்க்க மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க.
பார்க்குறது அவன் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா? சும்மா கா ஒரு விரல்ல ஒரு கீறல் விழுத்தோம், அந்த இது நம்ம முகத்தில் தெரியும், அந்த வலி.
ம்.
ஒருத்தனை காலை உடைச்சு கையை உடைச்சு அவன் ஹாயாக படுத்துட்டு இருக்கிற அந்த கண் பார்வை வச்சு நான் சொல்லுவேன், அவனை கையை உடைக்கல காலை உடைக்கல, கட்டு போட்டு அமுத்திருக்கு.
ம். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு தெரியும்னு சொல்லியிருக்காரு annamalai. அப்ப தெரியும் இருங்க யார் அந்த சார் அப்படின்ட்டு.